2, அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் தமிழ் பாடம் முதன்மை மொழி பாடமாக இருப்பது போன்று மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம், சட்டக் கல்லூரிகள் போன்ற அனைத்து கல்லூரிகளிலும் தமிழ் பாடத்தை முதன்மை பாடமாக கட்டாயமாக்கிட வேண்டும். தீர்மானம் 3, தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை தமிழ் மொழி பாடத்தை வெறுமனே மொழி பாடம் என கூறி சிறுமைப்படுத்தும் போக்கை கைவிட்டு ஏற்கனவே நடைமுறையில் இருந்த தமிழ் மொழி என்ற அடையாளத்தை முதன்மைப்படுத்த தமிழ் வளர்ச்சித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தீர்மானம் 4, பள்ளி மாணவர்களின் மேல் படிப்பிற்காக தமிழக அரசு வழங்கும் 7.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டினை அரசு பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் பயிலும் மாணவர்களுக்கு மட்டுமே வழங்க வேண்டும். தற்போது அரசு பள்ளிகளில் பயிலும் 7.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் பயன்பெற்ற மாணவர்களின் முழு விவரத்தினை ஆண்டுதோறும் வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். தீர்மானம் 5, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்களின் பெயர் பலகை 100 விழுக்காடு தமிழ் மொழியிலேயே வைக்க வேண்டும் என்ற தமிழக அரசின் அரசாணையை மாவட்டந்தோறும் உள்ள தமிழ் வளர்ச்சித்துறை கண்காணித்து உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். தீர்மானம் எண் 6, தமிழக அரசு பணியில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களின் குடிவாரி கணக்கெடுப்பை வெள்ளை அறிக்கையாக வெளியிட வேண்டும். தீர்மானம் 7, தமிழகத்தில் பிறப்பு சான்று வழங்கும் போது குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டினால் மட்டுமே பிறப்பு சான்றிதழ் வழங்க தமிழக அரசு அரசாணை வெளியிட வேண்டும். தீர்மானம் 8, தமிழகத்திலிருந்து பிற மாநிலங்களுக்கு கனிம வளங்களை எடுத்துச் செல்வதை தடுத்திட சட்டம் இயற்றி அரசாணை வெளியிட வேண்டும். தீர்மானம் 9, கல்வி வேலைவாய்ப்பின் இடஒதுக்கீட்டில் பட்டியலில் உள்ள பட்டியலின தமிழ் சமூகங்கள் பாதிக்கப்படும் வகையில் அருந்ததியர் சமூகத்திற்கு வழங்கிய உள் இடஒதுக்கீட்டினை தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். இந்திய புதிய சட்ட திருத்தத்தினை ரத்து செய்து இந்திய குற்றவியல் சட்டம் 1860ஆம் ஆண்டின் இந்திய தண்டனை சட்டம் பாரதிய நியாய சன்ஹிதா எனவும் 1973ஆம் ஆண்டின் குற்றவியல் நடைமுறை சட்டம் பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா எனவும் 1872ஆம் ஆண்டின் இந்திய சாட்சிய சட்டம் பாரதிய சன்ஹிதா அதிநியம் எனவும் இயற்றப்பட்ட சட்டங்கள் சமஸ்கிருத பெயர் சூட்டப்பட்டுள்ளதும் பல சட்ட திருத்தங்களில் பல பிரிவுகளில் தெளிவற்றதாகவும் முரண்பாடுகளுடன் இருப்பதால் இந்திய அரசு இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும்.
என இந்த பாண்டியர்குல வன்னியர் சங்கத்தின் பாண்டியர்கள் முன்னெடுக்கும் தமிழர் ஒன்று கூடல் பொதுக்கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.